காலை வணக்கம். நம்ம வீட்டில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து உளுந்தே இல்லாத ஆப்பம். நம்ம இந்த மாவு ஊற்றும் பொழுது கல் கரண்டியால் தேய்க்க வேணாம். இப்படி இப்படி சுழட்டி விட்டாலே போதும். அப்படியே லைட்டாக எண்ணெய் விட்டு மூடி இப்போ எடுக்கிறோம் நம்ம. பாருங்கள், சூப்பராக வரும். எப்படி ஹோல்ஸ் வந்துருக்கு பாருங்கள், சாஃப்டாக இருக்கும். இதில் தேங்காய் பாலை ஊற்றி குட்டீஸும் சாப்பிட்லாம், நம்மளும் சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா சுழட்டி விட்டுட்டு லைட்டாக எண்ணெய் விட்டாவே போதும். அப்படியே மூடி வச்சிடலாம். ஆப்பம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், சுட சுட. இதுக்கு வந்து ஒரு கதம்ப சட்னி. இதில் வந்து வாழைப்பூ போட்டிருக்கேன், பிரண்டை, தக்காளி ரெண்டு, முள்ளங்கி ஒன்று, வரமிளகா ரெண்டு, பச்சை மிளகா ரெண்டு, உளுந்து எல்லாம் வறுத்துட்டு எண்ணெய் கொஞ்சம் விட்டு நல்லா வணக்கி வருங்க. வறுத்த பிறகு சால்ட்டு செக் பண்ணிவிட்டு அரவை அரைச்சிட்டு தாளிப்பு ஒன்று போட்டிருக்கேன். அப்படியே இட்லி பொடியும் ரெடியாக இருக்குது. நல்லெண்ணெய் விட்டு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.